ஹலோ எவ்ரிவான், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு பூர்வீக சொத்தில் ஒரு இம்பார்ட்டண்ட் கான்செப்ட். அதில் என்ன அப்படின்னா, ஒருத்தருக்கு ஒரு பூர்வீக சொத்து இருக்குது. அந்த பூர்வீக சொத்தை பாகம் பிரிச்சுட்டாங்க. பார்ட்டிஷன் கலார் நடந்ததுக்கப்புறம் அப்பாவுக்கு தனிப்பட்ட முறையில் சொத்தை ஒதுக்கிட்டாங்க அப்படின்னா அப்பா யாருக்கு வேணாலும் விற்கலாமா அப்படின்னா அப்படி விற்க முடியாது. எப்போ விற்க முடியும் அப்படின்னா, அப்பாவுக்கு குழந்தைங்க இல்லை, அவர் பையனோ பொண்ணோ வாரிசு இல்லை அப்படிங்கும்போது அவர் வந்து யாருக்கு வேணால் விற்பனை செய்யலாம். இதுவே பார்ட்டிஷனோ கலரோ பண்ணதுக்கப்புறம் அவர் வந்துட்டு அந்த சொத்தை அனுபவிச்சுட்டு வர்றாரு. அதுக்கப்புறம் அவருக்கு வாரிசு பையனோ பொண்ணோ பிறந்துட்டாங்க அப்படின்னா அந்த சொத்து அந்த பார்ட்டிஷன் மூலமாக வாங்கியிருக்காரு இல்லையா, அந்த சொத்து அப்பாவோட தனிப்பட்ட சொத்தா வந்து எடுத்துக்க முடியாது. அந்த சொத்து வந்துட்டு அது ஒரு ஆன்செஸ்ட்ரல் கேரக்டர், பூர்வீகமான சொத்தோட கேரக்டருக்கு மாறிடும். அப்போ அவர் அந்த சொத்து வாங்கினதுக்கப்புறம் பார்ட்டிஷன் மூலமாக அவர் கிடைச்ச அந்த சொத்து அவங்களோட வாரிசு பொண்ணாக இருந்தாலும் சரி பையனாக இருந்தாலும் சரி அவங்களுக்கு உரிமை இருக்குது. ஸோ அவங்களோட கன்சென்ட் இல்லாமல் இந்த சொத்தை அப்பா விற்கிறாரு அப்படின்னா அது வந்து செல்லாது. ஸோ எல்லோரும் என்ன நினைப்பாங்கன்னா, ஒரு பூர்வீக சொத்தை பார்ட்டிஷன் பண்ணதுக்கப்புறம் கலார் பண்ணதுக்கப்புறம் ஒன்ஸ் வந்துட்டு கலார் நடந்துருச்சு தானே, அதனால அந்த ப்ராப்பர்ட்டி வந்து யாருக்கு ஒதுக்குறாங்களோ அவங்களுக்கு தான் சொந்தம், அவங்க என்ன வேணால் பண்ணலாம், சேல் பண்ணலாம், வில் எழுதலாம், செட்டில்மெண்ட் எழுதலாம் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி கிடையாது. ஈவன் தோ உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் பார்ட்டிஷன் நடந்து தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு சொத்து ஒதுக்கப்பட்டு இருந்தாலும் அந்த சொத்து உங்கள் வாரிசுகளுக்கு அது வந்துட்டு பூர்வீக சொத்து தான். உங்கள் வாரிசுகளுக்கும் அது உங்களுக்கு அவங்களுக்கு உரிமை இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு ஒரு பார்ட்டிஷன் நடக்குது உங்களுக்கும் உங்கள் பிரதர்ஸ்குள்ளே ஒரு பூர்வீக சொத்துல அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஏ ஸ்கெடியூல் ப்ராப்பர்ட்டியை வந்து அலாட் பண்ணுறாங்க அப்படின்னா அலாட் பண்ணுறப்ப உங்களுக்கு வாரிசுகள் இருந்தாலோ இல்லை அதுக்கப்புறம் பிறந்திருந்தாலோ உங்கள் வாரிசுகளுக்கு அது வந்துட்டு பூர்வீக சொத்து. அவங்களுக்கும் நீங்கள் வந்துட்டு அந்த சொத்துல உரிமை இருக்குது, அந்த சொத்துல ரைட்ஸ் இருக்குது. ஸோ அவங்களுக்கும் அந்த சொத்துல நீங்கள் பங்கு கொடுக்கணும். இன்கேஸ் அவங்களோட கன்சென்ட் இல்லாமல் விற்கிறதோ செட்டில்மெண்ட் வில்லோ அந்த பூர்வீக சொத்துல பாகம் பிரிச்ச உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஒதுக்குன அந்த பூர்வீக சொத்தை நீங்கள் அந்த மாதிரி பண்ணுனீங்க அப்படின்னா அது வந்து செல்லாது. எப்போ வந்து அது செல்லும் அப்படின்னா, உங்களுக்கு பாகம் பிரித்து உங்களுக்கு ஒதுக்கிட்டாங்க, உங்களுக்கு வாரிசுகள் இல்லை அப்படின்னா நீங்கள் யாருக்கு வேணாலும் விற்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். ஒன்ஸ் வந்து உங்களுக்கு வாரிசு பிறந்துட்டாங்க அப்படின்னா அந்த சொத்தை நீங்கள் விற்க முடியாது. அந்த சொத்தை அவங்களுக்கு உரிமை இருக்குது. ஸோ அவங்களோட பாகத்துக்கு நீங்கள் ஒதுக்கிட்டு மிச்சம் இருக்கிறத வேணால் நீங்கள் விற்கலாமே, உங்களோட பாகத்தை வேணால் நீங்கள் விற்கலாமே ஒழிய எல்லாத்தையும் பாகம் பெற்ற அத்தனை சொத்துக்களையும் நீங்கள் வந்து விற்க முடியாது.